இந்திரா காந்தி அம்மையாரை அவர் சந்திக்கவில்லை நேருக்கு நேராக. ஆனால் ஒரு காலகட்டம் வந்தது. ஒரு இந்திரா காந்தி அம்மையாருக்கு மகா பெரியவா மேலே ரொம்ப bakthi ஏற்பட்டது. நிறைய அவர் கேள்விப்படுகிறார், பார்க்கணும்னு அப்படின்னு ஆசைப்படுறார், எல்லாம் இருக்குது. ஆனாலும் அது நிறைவேறவில்லை. அப்புறமா எமர்ஜென்சி வந்தது. எமர்ஜென்சி இந்திரா காந்தி அம்மையார் தான் அந்த எமர்ஜென்சியை கொண்டு வந்தது. அந்த காலகட்டத்திலே இந்தியாவிலே அவ்வளவு கொடுமைகள் நடந்தது. ஏன்னு கேட்கறதுக்கு ஆளே கிடையாது. அவர் சொன்னது தான் சட்டம். யாரை வேண்டுமானாலும் ஜெயிலில் போடலாம், யாரை வேண்டுமானாலும் கொடுமைப்படுத்தலாம். இந்தியாவே அல்லோல கல்லோலப்பட்டது. அதுவும் பத்திரிகை துறைக்கு அப்படி ஒரு கட்டுப்பாடு. இப்போ மாதிரி சோஷியல் மீடியாலாம் கிடையாது அப்போது. அந்த சமயத்தில் பத்திரிகைகள் தான் என்ன நடக்கிறது நாட்டில் அப்படிங்கிறத கொண்டு வரும், வெளியே கொண்டு வரும். ஆனால் அவங்க இதையெல்லாம் போடவே கூடாது, எந்த செய்திகளையும் போடக்கூடாது, அவங்க கண்ணால் பார்த்துருந்தா கூட அதை போடக்கூடாது அப்படிங்கிற கட்டுப்பாடு. அந்த மாதிரி ஏதாவது போட்டால் உடனே அந்த பத்திரிகை பறிமுதல் செய்யப்படும். அவங்கள கொண்டு போய் ஜெயிலில் போட்டு அவ்வளவு கொடுமைகள் செய்வார்கள். அப்படி ஒரு கொடுமையான காலகட்டம் அது. அந்த மாதிரி ஜெயபிரகாஷ் நாராயணன் மிகப்பெரிய தலைவர், அற்புதமானவர், நேர்மையானவர். அவரையெல்லாம் கொண்டு போய் ஜெயிலில் போட்டாங்க. நிறைய நடந்தது. அந்த காலகட்டத்தில் இருந்தவர்களுக்கு தெரியும் எப்படியெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு நிலைமை அது எப்படி அதாவது ஒரு காலகட்டத்தில் இதை முடிவுக்கு கொண்டு வரணும், அப்படியே கொண்டு போயிட்டே இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை. அவர் அம்மையார் என்னதான் அவர் சர்வாதிகாரியாக இருந்தாலும் அவர் இந்த இந்தியாவிலே பிறந்து வளர்ந்தவர். அவருக்கு மனசில் அவ்வளவு சஞ்சலம், அவ்வளவு குழப்பம் ஏற்பட்டது. எமர்ஜென்சியை ஒரு முடிவுக்கு கொண்டு வருகின்ற தருணம், இன்னும் கொஞ்ச நாளில் முடிவுக்கு கொண்டு வரப்போகிறார் அப்படிங்கிறப்போ அவரால் தாங்கவே முடியவில்லை மன உளைச்சல். அதனால் இதை எல்லாவற்றையும் ஒரு நம்பிக்கைக்கு உரிய ஒரு உதவியாளர் மூலமாக அவங்க மகா பெரியவாளுக்கு சொல்லி அனுப்புகிறாங்க. நான் தயவு செஞ்சு என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க, நான் அவங்கக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கணும், என்னால் இந்த உளைச்சலை தாங்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார், சொல்லி அனுப்புகிறார்.